பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலன்கள், ஜோதிடப் பலன்கள். சுக்கிரனை அதிபதியாக கொண்ட நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரம் பூராடம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தை பருவத்திலேயே சுக்கிர தசை வருவதால் அதற்கு உரிய பலன்கள் தந்தைக்கு கிடைக்கும். பூராடம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர தசை பல வருடங்களுக்கு நடைபெறும் என்பதால் அனைத்து வசதி வாய்ப்புகளையும் இளமையிலேயே பெற்று மகிழ முடியும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் அனைவரிடமும் அன்பு செலுத்துவீர்கள். அழகுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். கலை ரசனையை உணர்த்தும் நீண்ட மெல்லிய விரல்களை பெற்றிருப்பீர்கள். மேலும் மேலும் கற்க வேண்டும் என்பதில் ஆர்வத்துடன் இருப்பீர்கள். கோபத்திலும் கூட அழகாகத் தெரிவீர்கள். ஆண்களாக இருந்தால் சற்றே பெண்மையின் நளினம் இழையோடும். பெண்களாக இருந்தால் ஆண்மையின் மிடுக்குடன் காணப்படுவார்கள். எடுத்த காரியத்தை போராடியாவது முடித்துக் காட்டுவீர்கள். பிரச்சனைகளை துணிச்சலாக எதிர்கொள்வீர்கள். எல்லோரிடமும் ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் பழகுவீர்கள். உள்ளத்தில் உள்ளதை மறைக்காமல் பேசுவீர்கள். பெற்றோர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டிருப்பீர்கள். அவர்களின் விருப்பங்களை எப்பாடுபட்டாவது நிறைவேற்றுவீர்கள். குறிப்பாக தாயிடம் அதிக அன்பு செலுத்துவீர்கள். அமைதியை விரும்புவீர்கள். இயற்கைக் காட்சிகளை ரசிப்பதில் ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பீர்கள். புது புது ஆடைகளையும் ஆபரணங்களையும் அணிவதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் நன்றாக ஆராய்ந்து பார்த்த பிறகே ஒரு முடிவுக்கு வருவீர்கள். ஓவியக் கலையில் ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். முயற்சி செய்தால் அந்த துறையில் புகழ் பெற்று விளங்க முடியும். ஏக சந்த கிராகி என்று சொல்வதைப் போல் எதையும் ஒருமுறை கேட்டுவிட்டால் உடனே கிரகித்துக் கொள்வீர்கள். வாசனை திரவியங்களை பயன்படுத்துவதில் விருப்பமுள்ளவர்களாக இருப்பீர்கள். விடுமுறை என்று வந்துவிட்டால் எங்காவது ஓர் சுற்றக் கிளம்பி விடுவீர்கள். சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்று விரும்புவீர்கள். சுத்தத்துக்கும் சுகாதாரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். சமூக சேவை செய்வதில் ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். எந்த வேலையில் ஈடுபட்டாலும் உங்கள் திறமை முழுவதையும் பயன்படுத்தி மிகச் சிறப்பாகச் செய்து மற்றவர்களின் பாராட்டுகளை பெறுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய கனிவான பார்வையாலும் இனிமையான பேச்சாலும் அனைவரையும் தன் வசப்படுத்தி வைத்திருப்பார்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் அதை எளிதாக கிரகிக்கும் ஆற்றல் உள்ளவர்கள். தன்னம்பிக்கை நிறைந்தவர்களாக திகழ்வார்கள். எந்த ஒரு காரியத்திலும் அவசரத்தில் முடிவெடுத்துவிட்டு அப்புறம் அதிலிருந்து மீள்வார்கள். எந்த காரியமானாலும் ரிஸ்க் எடுக்க தயங்க மாட்டார்கள். தடைகளைக் கண்டு அஞ்ச மாட்டார்கள். தங்களுக்கான சரியான நேரம் வரும் வரை காத்திருந்து காரியம் சாதிப்பார்கள். எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பதை விரும்புவார்கள். எந்த காரியம் என்றாலும் உடனடி முடிவெடுப்பார்கள். பேச்சாற்றல் மிக்கவர்கள். எவருடனும் தூய்மையான மனதுடன் நேர்மையாக பழகுவார்கள். நட்புக்கு முக்கியத்துவம் அளிப்பார்கள். பொய் பேசுவதை விரும்ப மாட்டார்கள். உண்மையே உயர்வு என்பதை அறிந்தவர்கள். அமைதியும் அடக்கமும் நிறைந்தவர்கள். பூராடம் நட்சத்திரத்தின் அதிபதின் சுக்கிர பகவான் என்பதால் வாசனை திரவியங்கள், ஆடம்பர ஆடை, ஆபரணங்களில் அதிக ஈடுபாடு காட்டுவார்கள். எல்லோரிடமும் சரிசமமாக பழகும் தன்மையுள்ளவர்கள். கல்வி, இந்த நட்சத்திரக்காரர்கள் சிறு வயதில் கல்வியில் ஆர்வம் இல்லாமல் இருப்பார்கள். இருந்தாலும் போக போக சரியாகிவிடும். பல்வேறு கலைகளில் ஆர்வம் காட்டுவார்கள். இலக்கியத் துறையில் சிறந்த ஞானத்தை பெற்றிருப்பார்கள். அதில் பல விஷயங்களை தெரிந்து வைத்திருப்பார்கள். தொழில், கணக்கு, வணிகவியல், பொது மேலாண்மை, துப்பறிதல், நீதி, மக்கள் தொடர்பு, பேஷன் டெக்னாலஜி, தொலைத்தொடர்பு, சுற்றுச்சூழல் ஆகிய துறைகளில் சம்பாதிக்கும் யோகம் பெற்றவர்கள். அயல் நாடுகளுக்கு சென்று சம்பாதிக்கும் யோகமும் வரும். கப்பல் படை அதிகாரி, உயிரியலாளர், விவசாயம், தொழில், டான்சர், ஸ்டேஜ் பெர்ஃபார்மர், பாடகர், சைக்கலாஜிஸ்ட், தத்துவவாதி, கவிஞர், எழுத்தாளர், ஓவியர், ஃபேஷன் டிசைனர், ஹோட்டல் தொடர்பான துறைகளில் சாதிப்பார்கள். குடும்பம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சரியான ஜாதக பொருத்தம் பார்த்து மணமுடிப்பது நல்லது. சிலருக்கு மறுமண அமைப்பு இருக்கும். பிள்ளைகளின் மீது அதிக பாசம் வைத்திருப்பார்கள். தாய் மீது அதிக பாசம் வைத்திருப்பார்கள். அமைதியை அதிகம் விரும்புவதால் இயற்கை விரும்பிகளாக இருப்பார்கள். அனைவரையும் நம்புவார்கள். அனுபவத்திற்கு பிறகு சரியாகிவிடும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மூச்சு சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அலட்சியம் வேண்டாம். தைராய்டு, சிறுநீரகக் கல், வயிற்றுப்புண், கீழ் மூட்டுவாதம், சர்க்கரை வியாதி ஆகியவை உண்டாகும். ஜீரணக் கோளாறு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடும். இனி பாதவாரியான பலன்களை பார்ப்போம். பூராடம் ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி சூரியன். பூராடம் முதல் பாதத்தில் பிறந்த நீங்கள் எப்போதும் உண்மையே பேசுவீர்கள். கல்வியில் மட்டுமல்லாமல் விளையாட்டுகளிலும் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். உழைப்பதற்கு சலித்துக் கொள்ள மாட்டீர்கள். இன்பம் துன்பம் எது வந்தாலும் ஒரே மாதிரியாக ஏற்றுக்கொள்வீர்கள். எதிலும் மற்றவர்களை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பதை விரும்ப மாட்டீர்கள். சுயமாக செயல்படவே விரும்புவீர்கள். மற்றவர் மனம் புண்படும்படி நடந்து கொள்ள மாட்டீர்கள். கடின சித்தம் கொண்டவர்களையும் உங்களுடைய கனிவான வார்த்தைகளின் மூலம் வசப்படுத்தி விடுவீர்கள். அதிகாரப் பதவியில் அமரும் யோகம் உண்டாகும். தந்தை வழியில் உதவிகள், வசதி வாய்ப்புகள் கிடைப்பதில் சில தடைகள் ஏற்படக்கூடும். முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம் கிடைக்கும். அவர்களால் வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படும். அடிக்கடி முன்கோபத்தால் வார்த்தைகளைக் கொட்டிவிட்டு பிறகு வருத்தப்படுவீர்கள். பூராடம் இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி புதன். பூராடம் இரண்டாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதியாக கன்னியில் உச்சம் பெற்ற புதன் இருப்பதால் சகல விஷயங்களிலும் தெளிந்த அறிவு பெற்றிருப்பீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பீர்கள்.
அடிக்கடி சிந்தனை வசப்படுவீர்கள். தன்மானம் மிக்கவர்களாகவும் சுயகௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்களாகவும் இருப்பீர்கள். பெற்றோரிடம் அதிக பிரியம் வைத்திருப்பீர்கள். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதில் முன்னிற்பீர்கள். பத்திரிகை துறையில் முத்திரை பதிப்பீர்கள். சமூக சேவை செய்யும் தொண்டு நிறுவனங்களுடன் இணைந்து சேவை செய்வீர்கள். வாழ்க்கைத் துணையிடமும் குழந்தைகளிடமும் அதிக அன்பும் அக்கறையும் கொண்டிருப்பீர்கள். அவர்களை கடிந்து பேச மாட்டீர்கள். எளிமையான வாழ்க்கையையே விரும்புவீர்கள். நகைச்சுவையுணர்வுடன் பேசும் ஆற்றல் பெற்றிருப்பீர்கள். சுயமாக முன்னேற வேண்டும் என்று நினைப்பீர்கள். பூராடம் மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி சுக்கிரன். Born with silver spoon in mouth என்று சொல்லும்படி பிறக்கும்போதே வசதியான குடும்பத்தில் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். அப்படியே இல்லை என்றாலும் நீங்கள் பிறந்ததும் உங்கள் தந்தைக்கு செல்வங்கள் சேரும். அரிய பெரிய காரியங்களை சாதிக்க வேண்டும் என்பதில் துடிப்பாக இருப்பீர்கள். பல வசதி வாய்ப்புகளை பெற்றிருந்தாலும் தன்னடக்கத்துடன் நடந்து கொள்வீர்கள். இசையில் நாட்டம் கொண்டிருப்பீர்கள். விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசும் பதக்கமும் பெறுவீர்கள். சமூக நலப் பணிகளில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். மற்றவர்கள் தன்னை பாராட்ட வேண்டும் என்பதற்காகவே சில காரியங்களை செய்வீர்கள். உங்கள் திருமணம் பெரும்பாலும் காதல் திருமணமாகவே அமையும். வாழ்க்கைத் துணைக்கு சம உரிமை கொடுத்து நண்பரைப் போல் நடத்துவீர்கள். இயற்கை எழில் நிறைந்த பகுதியில் வசிப்பதை விரும்புவீர்கள். அடிக்கடி வெளிநாடுகளுக்கு சென்று வருவீர்கள். பூராடம் நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி செவ்வாய். தேசப்பற்று மிக்கவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்கள் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். எல்லோரிடமும் கண்டிப்புடன் நடந்து கொள்வீர்கள். குடும்ப விஷயங்களை வெளிநபர்களிடம் பகிர்ந்து கொள்ள மாட்டீர்கள். வீர சாகசங்களை செய்வதில் ஈடுபாடு உள்ளவர்களாக இருப்பீர்கள். சொத்துக்களை வாங்கி குவிக்க வேண்டும் என்பதில் துடிப்பாக இருப்பீர்கள். தேசத்துக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும்போது தங்கள் சொத்துக்கள் அனைத்தையும் விட்டுக் கொடுப்பீர்கள். உயிர் தியாகம் செய்யவும் தயங்க மாட்டீர்கள். தவறு செய்பவர்கள் எத்தனை பெரிய பதவியில் இருந்தாலும் தண்டிக்க தயங்க மாட்டீர்கள். நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் அளவோடுதான் பழகுவீர்கள். தன்னைச் சார்ந்தவர்களின் வெற்றிக்காக கடுமையாக பாடுபடுவீர்கள். வாழ்க்கை துணையிடம் அன்புடன் இருப்பதைப் போலவே கண்டிப்புடனும் நடந்து கொள்வீர்கள். வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி, அபிராமி அம்பிகை. அணிய வேண்டிய நவரத்தினம் வைரம். வழிபட வேண்டிய தலங்கள் ஸ்ரீரங்கம், திருக்கடவூர்.